என்னுடைய வளகாப்பு தேதி எப்ப அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேள்வி கேட்டுட்டு இருந்தீங்க. என்னுடைய வளகாப்பு டேட்டை வந்து நம்மளுடைய பேரிஸ் தான் அறிவிப்பார்கள். வணக்கம் உங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் நல்லா இருக்கேன், நீங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நிறைய பேர் வந்து கேள்வி கேட்டுட்டு இருந்தாங்க, அக்கா எப்பக்கா வளகாப்பு, வளகாப்பு என்னாச்சு, எப்ப வைக்க போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. பத்தாம் தேதி வளகாப்பு வைக்கல அப்படின்னு சொல்லி சொல்லி சேரீ எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டாங்க. சேரீயும் தைக்க கொடுத்தாச்சு, சேரீயும் தைச்சிட்டு வந்தாச்சு. அப்புறம் எனக்கு வந்து உடம்பு சரியில்லாம ஆயிடுச்சு. வளகாப்பு தேதியை வந்து தள்ளி வச்சிருந்து வளகாப்பு எந்த தேதியில எங்க நடக்குது அப்படிங்கிறது நம்மளுடைய பேரிஸ் தான் அறிவிப்பார்கள்.
எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்க பாரிஸ் ஸ்வேதா பேசுறேன். ஷீலாக்கு வந்து என்ன எப்படி தான் இப்படி தள்ளி போகுதுன்னு தெரியல. அவ்வளோ தள்ளி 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 சீமந்தம் வந்து இப்போ ஏழாவது மாசமே முடிகிற ஸ்டேஜில் தான் நாங்கள் வச்சிருக்கோம். ஆமாம், இன்னொரு பத்து நாளில் வந்து எட்டாவது மாசமே பிறக்க போகுது. வர ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி ரெண்டாம் தேதி, டிசம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி என்னோட வீட்டில் எங்கள் சரௌண்டிங்கில் தெரிஞ்சவங்களுக்கு மட்டும் சொல்லி நாங்கள் வளகாப்பு பண்ணுறோம். ஏழாவது மாதம் வளகாப்பு. அதுக்கப்புறம் என்னோட கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் இவங்க எல்லாருக்கும் சொல்லி வீவர்ஸ் ஆனவங்களுக்கும் சப்ஸ்கிரைபரான எல்லாரையும் கூப்பிட்டு ஒன்பதாம் மாதம் வந்து கிராண்டாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏழாவது மாதம் வளகாப்பு வீடியோக்கு நானும் ரொம்ப எதிர்பார்ப்போடு இருக்கேன், உங்களுக்கு அதை காட்டுறதுக்காகவும். எல்லாரும் வந்து ஷீலாவை வாழ்த்துங்க. ஷீலாவை மட்டும் வாழ்த்துனா பார்த்தாது, உள்ளே இருக்க குட்டி வணக்கம் கோவையும் வாழ்த்திருங்க. உங்களோட ஆசீர்வாதம் பிளெஸ்ஸிங் எல்லாமே எங்கள் ரெண்டு பேருக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அடுத்த வாழ்க்கைக்குள்ளே நான் போகிறேன், இவங்க வந்து தாயாக போகிறாங்க. தாயின்ற கடவுளாக பார்த்து கொடுக்கறதுன்னு சொல்லுவாங்க. அந்த கடவுள் வரத்தை எங்களுக்கு கொடுத்து எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்னும் வந்து மேலே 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 சாதிக்கணும், அந்த குழந்தைய வந்து குட்டி வணக்கம் உங்க சேனல் ஒரு மில்லியன் போகணும் அப்படின்றது வந்து என்னுடைய ஆசை.
அந்த ரெண்டு கோடு கன்ஃபார்ம் ஆன அந்த ரெண்டு கோடு கன்ஃபார்ம் ஆகி அடுத்த நாங்கள் வீடியோஸ் போட்டோன்னா வீட்டுக்கு வந்து கேட்டாங்க. அப்பயே அவங்க வந்து சொன்ன வார்த்தை என்னன்னா, நான் தான் உனக்கு வந்து அஞ்சாவது மாதம் கண்டிப்பாக வள வளையல் போடுவேன், அழகா நான் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னாங்க. உனக்கும் உன் குழந்தைக்கு உள்ளாண்டது அத்தை ஸ்தானத்துல இருந்து நான் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அஞ்சாவது மாதம் அப்படியே தள்ளி போயிடுச்சு தள்ளி போயிடுச்சு.
தள்ளி போயிடுச்சு.
அப்புறம் ஏழுலையும் பண்ணலாம், ஏழில் பண்ணலாம்னு சொல்லி பார்த்தா ஏழில் அப்புறம் எனக்கு உடம்பு சரியில்லை. அப்புறம் இவங்களுக்கு கொஞ்சம் பத்திரிக்கை வைக்க போயிட்டாங்க. இப்போதான் வந்து உடம்பெல்லாம் ரெடி ஆகி ஹாஸ்பிட்டல் இருந்து வீட்டுக்கெல்லாம் வந்து உட்காந்துருக்கேன். சாரி எடுத்து கொடுத்தீங்களா? சாரி ஜம்முன்னு இருந்துச்சு.
ஆமா, நானும் உங்களுக்காகவே செலக்ட் பண்ணி எடுத்துறேன். அத்தை ஸ்தானம் குழந்தை ஷீலாவோட குழந்தைக்கு ஏழாவது மாசம் வ வளகாப்பு பண்றதுக்கு. மாமா என்னன்னு தெரியல, வந்ததுல மிச்சர் சாப்பிட்ட மாதிரி ரொம்ப நேரம் அமைதியாவே உட்காந்துருக்கிறாரு.
மாமா சைலண்ட் மூட்ல இருக்காரு.
ஆமா, இப்ப உங்க அவர் வந்து welcome பண்ணுவார், welcome பண்ணுவார்.
ஏன்னா ஒரு கல்யாண மூடு வந்துருச்சுங்க. இனி ஜனவரி மாசம் கல்யாணம் வச்சிருக்காங்களா, அந்த மாப்பிள்ளை களை கட்டுது பாத்தீங்களா, அதனால வந்து பத்திரிக்கை அங்க வைக்கணும் இங்க பண்ண ரொம்ப அலைச்சலா அலைஞ்சிட்டே இருக்காங்க. கல்யாணத்துக்கு இனி ஒரு மாசம் தாங்க இருக்கு. மாப்பிள்ளைய பாருங்க, அஞ்சு வயசுக்கு என்னங்க பாத்தீங்களா, அஞ்சு வயசு குறைஞ்ச மாதிரி இருக்கா உங்களுக்கு பாத்தீங்களா?
எனக்கு பத்து வயசு குறைஞ்சிருச்சு.
எப்படி மாப்பிள்ளை மட்டும் புகழ்றீங்களா, என்ன புகழலையே அப்படின்றாங்க.
ஆமா, நீங்க எப்பயுமே அப்படிதான். அப்ப இருந்து நகுலு நீங்க, தனுஷ் நீங்க, விக்ரம நீங்க, இப்ப என்னை பார்த்து ஒரு நயன்தாரா கூட சொல்ல மாட்டீங்க.
எல்லா கலந்த உருவம் அவர்தான். ஐந்துக்கு நாற்பது வயசு ஆயிடுச்சுல்ல,
நாற்பதானா என்ன, இன்னும் இளமையும் அளவும் அப்படியே தானே இருக்குது.
என்றும் இளமையா நீங்க?
என்றும் இளமை.
நிஜமா கமெண்ட் போட்டாங்க, நகுல் மாதிரி இருக்க, தனுஷ் மாதிரி இருக்க, அப்புறம் இந்த டான்ஸ் ஆடுவாங்க அவங்க இருங்க, மைக்கேல் ஜாக்சன்.
மைக்கேல் ஜாக்சன் அதுதான் சீலா என்னால ஏத்துக்கவே முடியல. மைக்கேல் ஜாக்சன் எந்த ஊருன்னு தெரியுமா?
அவர் நம்ம நாடு கிடையாதுல்ல.
பரவாயில்லையே, கண்டுபிடிச்சிட்டாங்களே.
அவர் வந்து மகாராஷ்டிரா குஜராத் அங்கிட்டு கிடக்கிற ஊர் பக்கத்துல இருக்காரு.
ஓ,
என்ன இப்படி பாக்குறீங்க? அது நம்ம நாடாது.
அப்ப நம்ம நாடு இல்லையா அது? என்னதானோ இந்த குழந்தைக்கு வந்து சொல்லி தர போறீங்க.
சரி, நம்மளுக்கு எதுக்கு அவர் எங்கேயோ இருந்துட்டு போட்டோம்.
விஷயம் தெரியுமா? கடைக்கு போனா ஒரு மாதிரி போய் பார்த்தேன்னு ஒரு கேள்வி கேட்டுட்டாங்க.
என்ன கேள்வி
எவ்வளவு சின்ன வயசுல உனக்கு கல்யாணமான்னு கேட்டாங்க.
இதுதான்? உங்களை பார்த்து கேட்டாங்களா? என்ன பார்த்து என்ன கேட்டாங்க தெரியுமா?
ஆஹ்
அடியாத்தி, இந்த சின்ன வயசுல மாசமா இருக்கீங்களே, தாயாயிட்டீங்களே, எதுதான் இப்படிதான் தாங்குவீங்கன்னு கேட்டாங்க.
ஏன் இப்படி மூட்டை மூட்டையா அவுத்து போட்டுற?
என்னமோ விடுங்க.
கமெண்ட் அப்படிதான், தாய் கிழவி நீயே கிளவி ஆயிட்ட, நீ இப்ப மாசமா இருக்கே அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்றாங்க. அந்த மாதிரி சிரிச்சிட்டு கமெண்ட்டுக்கெல்லாம் ஓகே, ஒன்றும் சொல்றது போற கிடையாது. ஆனா ஒரு சில கமெண்ட் வந்து மனசை வந்து நோகடிக்கிற மாதிரி கமெண்ட் இன்னமும் வந்துட்டு தான் இருக்கு. இன்னும் நான் பெல்ட் போட்டிருக்கேன் அப்படின்னு இருக்கீங்க. பொறுத்தர் பொறுத்தீங்க, இன்னும் ஒரு எண்பத்தெட்டு நாள் மட்டும் வெயிட் பண்ணீங்க அப்படின்னா அழகா வந்துரும் இல்லையா?
ஆமா, அழகா ஜங்கிலி குட்டி வந்து கையில வந்துரும். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு ஸ்டார்டிங்ல இருந்து ஷீலா வந்து வீடியோ கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. நாங்க பிரெக்னென்ட் ஆன அந்த ரெண்டு கோட்ல இருந்து சில பேர் கூட செலிபிரிட்டிஸ் பாத்தீங்கன்னா அஞ்சு மாசம் ஆகாம காட்ட மாட்டாங்க. அவங்களோட சந்தோஷத்தை வெளிப்பாடை வந்து ஒரே மாசத்துல உங்களுக்கு காமிச்சாங்க, நான் பிரெக்னென்ட்டா இருக்கேன். நீங்க அப்ப நோக அடிக்க ஆரம்பிச்சவங்க இந்த ஸ்டில் now இப்போ வரைக்கும் நீங்க நோக அடிச்சுக்கிட்டு தான் இருக்கீங்க. இப்போ ஒரு கவலை இருக்கு, என்ன தெரியுமா? நாளைக்கு அந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் எந்த ஹாஸ்பிட்டல்ல மாத்தி தூக்கிட்டு வந்தீங்க கேட்க போறீங்கிறது தான் எங்களுக்கு தெரியல. இருந்தாலும் ஷீலா மாசமா இருக்கிறது நூத்துக்கு ஐநூறு ஆயிரம் பர்சன்டேஜ் உண்மையான ஒரு விஷயம்.
ம்,
இதுக்கு ஸ்கேன் காட்டியாச்சு, ரிப்போர்ட் காட்டியாச்சு, எல்லாம் காட்டியாச்சு.
எல்லாமே காட்டியாச்சு. அதான் கமெண்ட்ஸ்ல இருந்து ஒவ்வொருத்தர் ஒரு ஊர்ல இருந்து வந்து அடிக்கிறாங்க.
அந்த மாதிரி
ஆனா வீட்டு பக்கத்துல இருக்கிறவங்களே வந்து அது பொய் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
போய்
நம்ம வந்து ஒரு டைம் வந்து நிரூபிக்கவும் முடியாது இல்லைங்களா? இந்த ஞாயிற்றுக்கிழமை வந்து எனக்கு வந்து வளகாப்பு வச்சிருக்காங்க. என்னோட அத்தைய, என்னுடைய குழந்தைக்கு அத்தைய ஸ்தானத்துல இருந்து அத்தை மாமா இவங்க தான், வேற எந்த உறவும் எனக்கு கிடையாது. இவங்க தான் வந்து எனக்கு பண்றாங்க. ஆஹ் கண்டிப்பா வந்து வர முடியாதவங்க உங்களோட ஆசீர்வாதம் எனக்கு கண்டிப்பா எனக்கு வேணும், பண்ணுங்க. உங்களோட ஆசீர்வாதம் எனக்கு என் குழந்தைக்கு வேணும். அப்புறம் இவங்க வந்து மேரேஜ் பண்ண போறாங்க வருகின்ற ஜனவரி பதினெட்டு பத்தொன்பது மேரேஜ். அதுக்கும் ஆசீர்வாதம் கண்டிப்பா பண்ணுங்க. அதுக்கும் நான் கூட இருந்து அவங்களுக்கு வந்து கல்யாணம் நாள் நான் இருந்து பாத்துட்டு போவேன் இல்லையா?
ஆமா, அது மட்டும் இல்லாம கோயம்புத்தூர் மக்கள் நம்ம கல்யாணத்துக்கு வந்தா ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் எல்லாம் பண்ணலாம்.
எல்லாமே இருக்கு. ம்,
சப்ஸ்கிரைபர் ஆகி நீங்க தான் எங்களை வளர்த்து விட்டுருக்கீங்க இவ்வளவு தூரம், ரொம்ப சந்தோஷம்.
ஆமா.
கண்டிப்பா எல்லாரும் வரணும். ஷீலா, நீங்க இவ்வளவு தூரம் மனசு விட்டு பேசுனதுக்கு ரொம்ப சந்தோஷம். நீங்க எப்படி உங்க குழந்தைக்கு என்ன அத்தைன்னு சொல்றீங்களோ அத்தை ஸ்தானத்துல நின்று வளகாப்பு டெலிவரி எல்லாமே நான் பார்த்து கொடுத்துட்றேன். அதே மாதிரி என் கல்யாணத்துக்கு நீங்க நின்று பாட்டி இல்லை அப்படின்ற மனசுல குறைய நீக்கி பாட்டியா நின்று என் கல்யாணத்தை நடத்தி புடிச்சு கொடுக்கணும்.
அட்டியா
எனக்கு பாட்டி இல்ல, அப்ப எனக்கு யார் பாட்டி?
அட பாவிங்களா, கமெண்ட்ல தான் பாட்டின்றீங்களா?
நீங்க தான் பாட்டி.
டேரக்டா நே லைவாவே சொல்லிட்டாங்க இவங்க பாட்டின்னு.
அது இவ்வளவு நேரம் தலையாட்டி வேற விறு விறுன்னு கேக்குறாங்க.